ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை முதலாம் அத்தியாயம். சுவாமியின் பதில் தொடர்கிறது. நீதி, நேர்மை மற்றும் தீய செயல்களும் சுக துக்கங்களும் மனதை சார்ந்த எண்ணங்களே ஒழிய அவை உன்னால் தோற்றுவிக்கப்படவில்லை. அவற்றினால் ஏற்படும் விளைவுகளை அனுபவிப்பவனும் நீ அல்ல. நீ அவற்றையெல்லாம் தாண்டி நிற்கும் சுதந்திரமானவன். விழிப்புணர்வை பெற்று ஞான நிலையை எட்டிவிட்டால் எந்த நிலையில் ஜனகர் இருப்பார் என்பதை மேல் கூறிய போதனை மூலம் அஷ்டவக்ரர் கூறியுள்ளார். மேலும் தொடர்கிறார் சுவாமி, நடக்கும் அனைத்து மாயையான செயல்களுக்கும் ஒரே சாட்சியாக நின்று கொண்டிருக்கும் மெய் உணர்வாளர் நீ சுதந்திரமானவன். ஆனால் உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும் அறியாமையினால் சடலம் போன்ற நிலையில் உள்ள ஜடமான உடலுடன் எந்த பந்தமும் இல்லாதவன் நீ என்பதை அவ்வப்போது மறந்து விடுகிறாய். இதன் விளக்கம் என்னவென்றால், அஷ்டவக்ரர் போதனையின் உள்சாரமே இதுதான். நீ அறிவாற்றல் நிறைந்தவன், சுதந்திரமானவன். ஆனால் நீ அவ்வப்போது மெய் உணர்வாளர் என்ற நிலையையும் சடலமான உடலுடன் எந்த பற்றும் இல்லாதவன் என்பதையும் அறியாமையினால் மறந்து விடுகிறாய். எல்லா உடலிலும் உள்ள ஆத்மாவின் குணம் ஒரே நிலையில்தான் இருக்கும். ஆணவக்காரன் உடலில் உள்ள ஆத்மா ஆணவமாக இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது என்பதே உண்மை. அதை போலவே அடங்கி வாழ்பவன் உடலில் உள்ள ஆத்மாவும் அடங்கி இருக்காது. ஆனால் அது சுதந்திரமானதாக இருக்குமா என்றால் ஆமாம் என்பதே பதில். ஆகவே நீயும் சுதந்திரமானவன் தான். உடலின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் ஒரே சாட்சியாக அமைதியாக நின்றபடி பார்த்து கொண்டிருப்பவன் மட்டுமே நீ. என் பதில், கருநாகத்தின் விஷத்தை போன்ற எண்ணமான அனைத்தையும் செய்பவன் நானே என்ற அறியாமையை அழித்துவிட்டு நடப்பவை எதற்கும் காரணம் நான் அல்ல என்ற அமுதம் போன்ற உண்மையை உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு. அஷ்டவக்ரர் ஜனக மன்னனுக்கு என்ன கூறினார் என்றால், அறியாமையினால் ஏற்படும் தான் எனும் கருணாக விஷத்தை போன்ற அகம்பாவத்தை அழித்துக் கொண்டால் ஒழிய ஆன்மீக விழிப்புணர்வு தோன்றாது.
அகங்காரத்தை அழித்துக் கொள்ளாவிடில் மன எண்ண அலைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். எண்ண அலைகள் தோன்றிக்கொண்டே இருந்தால் உலகத்தின் மீதான பற்று அதிகரிக்கும். பற்று அதிகரித்தால் ஞான நிலைக்கு செல்லும் பாதையில் உன்னால் நடக்க முடியாது. பற்று எனும் பந்தம் இருக்கும் வரை எந்த விதத்திலும் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நான் இந்த பூமிக்குரியவன் அல்ல, நான் தனிமையானவன் என்பதை என்று நீ உணரத் துவங்குவாயோ அன்றுதான் பற்றுகளும் உன்னை விட்டு அகலத் துவங்கும். அந்த நிலையில் சென்றவுடன் இன்ப துன்பங்கள் நம்மை பாதிப்பது இல்லை. மனதில் மகிழ்ச்சி தன்னால் தோன்றும். ஆகவே முதலில் நீ உனது அறியாமையை அழித்துக்கொள். நான் நான் அல்ல என்பதை உணர்ந்து கொள். அதாவது ஜடமாக வெளித்தெரியும் உடல் நான் அல்ல என்ற உண்மையை நீ பரிபூரணமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.